நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல நீங்க நினைக்கிற விஜய் எல்லாம் கிடையாது வசனம் பேசுற நடிக்கிற விஜய் இல்ல வரும்போது பாருங்க சினிமாவில் விஜயகாந்தை முதலமைச்சராக ஒரு கூட்டணி ஓடு கிடைச்சான் லூசு பயம் லூசு பயில அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்லகனுக்கு கால் கட்ட மயில் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த் காலு கட்ட மயில் அளவு விஜயகாந்த் மாதிரி நடிக்கிறதுக்கு நிறைய நடிகர்கள் வந்துட்டாங்க அவர மாதிரி மனுஷன் வர்றது கடினம் விஜயகாந்தால வாழ்ந்தவர்கள் அப்படின்னு எத்தனை ஆயிரம் பேரும் சொல்லலாம் பல்லாயிரக்கணக்கான பேர் வாழ்ந்திருப்பார்கள் ஆனா விஜயகாந்தால கெட்டவன் ஒருத்தன் கூட இருக்க முடியாது அவர் திடீர்னு மாறுவாருங்க மாறுவாருங்க அம்பியா இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல தன் மேல வீசப்பட்ட செருப்பை எடுத்து சேமிச்சு சேமிச்சு தான் மேடைக்கு முன்பு போட்டு வித்து சேமித்த காசுல பண்ணிப்பறம் கட்டி படிக்க வச்சோண்டா எங்க ஐயா எங்க தல்லாத வயதில் முதுமையின் காரணமாக அவன் முதுகு குனிஞ்ச போது கூட எங்களை எல்லாம் நிம்மர வைத்த தலைவன்டா எங்க ஐயா மண்ணுக்குள் விழ வேண்டிய வயதில் இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன் தான் தந்தை பெரியார் யாரு பேர் வைக்கிறது காசு வாங்குவார் ஒருத்தர் பேசிட்டு இருக்கும் போது மேடல இருந்து செருப்பை வீசிடுறான் மேடல செருப்பை வீசிடுறான் அந்த செருப்பு எடுத்துட்டு ஒன்னொரு செருப்பை வச்சுட்டு ஒத்த செருப்பை வச்சு என்ன பண்ணப்பா அதே எரிப்பான்றது அந்த செருப்பை எடுத்துக்கிறாரு அடுத்த நாள் ஒரு கூட்டத்துக்கு போகும்போது வாசல்ல அந்த மேடைக்கு கீழே அந்த பெரிய மனுஷன் உட்கார்ந்துட்டு தன் மேல வீசின செருப்பை எல்லாம் வரிசையா வச்சு சோடி எட்டான் சோடி அறையடாப்பா வித்து அந்த காசை சேர்த்து இவ்வளவு சேர்த்தார் இந்த பள்ளி கல்லூரி அது இப்ப யாருகிட்ட இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் எல்லாரும் கேக்குறாங்க சீமானிங்க தீக்காவா அப்படின்னு ஆமா நான் இனத்தால் திராவிடன் எதை குறிக்குது திராவிடம் நான் எப்படி திராவிட நானே எங்க திராவிட திரு திராவிட நல் திருநாடு இருக்குது ரத்தத்தால் கம்யூனிஸ்ட் அதனால நான் தீக்கானு சொன்னேன் கம்யூனிஸ்ட் எந்த கோரிக்கை வெளியிருத்து கம்யூனிஸ்ட் எங்க இருக்கு அதை போய் போயிட்டு இந்த இவரை வேணா கம்யூனிஸ்ட் சொல்லலாம் சர்வ் சட்டம் கொடுக்க என்னை வேணா சொல்லலாம் சர்வ் சட்டம் கொடுக்க ஒன்னு சாலையில அந்த ஓரத்துல நில்லு இல்ல இந்த ஓரத்துல நில்லு நீ நடுவாலை நில்லாம் லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்கு

அவர் உத்திய உணர்வே உங்கள் முன்னால் எனக்கு இருக்கிறதே ஒருபோதும் அவருக்கு எதிராக நான் பேச மாட்டேன் எப்படிப்பட்ட ஆளுநருடைய பிள்ளைகள் தான் பிச்சைகாலிருந்த கருணாநிதி எம்ஜிஆர் ஜெயலலிதா பத்தி வந்தாங்க என்ன நடைபெற்று இலங்கை தமிழர்களை பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல விடாமல் விடுதலை புலிகள் அவர்களை பிடித்து வைத்துக் கொண்டு வலுக்கட்டாயமாக இராணுவத்திற்கு முன்னால் அவர்களை ஒரு கேடயமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஈழ படுகொலையை பற்றி அந்த மக்களுக்கு தமிழ் மலர்வதற்கு ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கு நான் தீர்மானம் போட்டிருக்கிறேன் அதை வலியுறுத்துவேன் என்று சொல்லுகிற ஒரே தலைவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான் என்பதை நீங்கள் கவனிக்க திராவிட சுடுகாட்டில் மூணு பேர் படுத்திருக்காங்க ஒரு பொம்பளையும் படுத்திருக்கு அந்த இடத்துல ஒரு ஆள் படுத்திருக்கு அம்மையார் ஜெயலலிதா சச்சிதானந்தமோ ஐயா அண்ணன் காசியானந்தன் போன்றவர்களும் போய் ஐயா ராஜீவ் பாக்கும்போது கடந்த காலத்துல நான் தவறு பண்ணிட்டேன் அதாவது ஐபிகை அனுப்பி உறுதியா நான் வென்று வந்துருவேன் மறுபடியும் பிரதமரா நான் பிரபாகரனுக்கு நான் நிச்சயம் உதவுவேன் தொடர்ச்சியா சண்டையிட்டு கொண்டு இருக்க சொல்லுங்க நான் நிச்சயம் உதவுவேன்னு சொல்றாரு அதுக்கப்புறம் ரெண்டு மாசத்துல கொல்லப்படுறாரு அப்படின்னா ஒரு விடுதலை நேர்ச்சி நிக்கிற ஒரு தலைவன் ஒரு மிகப்பெரிய இந்திய பெருநாட்டை நேர்ச்சி நிக்கிற தலைவன் ஒரு வல்லாதிக்கத்தின் தலைவரை அதுவும் தனக்கு உதவலைன்னு சொல்ல தலைவரை கொள்வார் நரேந்திர மோடி இலவசத்தை ஒழித்து தன் நாட்டு மக்களை பிச்சைக்காரர் நிலையிலிருந்து மீட்டெடுத்து இலவசத்தை ஒழித்து ஒரு லட்சம் கோடி கடனாக இருந்த மாநிலத்தை முதலமைச்சரான பிறகு ஒரு லட்சம் கோடி கடனையும் அடைத்து அந்நிய வங்கிகளில் ஒரு லட்சம் கோடி தன் மாநிலத்தில் பேர் முதலீடு செய்கிற வளர்த்து வளர்த்து அன்பு மக்களே இந்தியாவில் முதன்மை மாநிலமாக உலகத்தில் இரண்டாவது மாநிலமாக மாற்றி நிறுத்தி இருக்கிறாரே பத்து வருஷம் நாட்டை பரதீசி நாடாக்கிட்டு வளருது வளருது நான் இந்த பக்கம் பார்த்தேன் பார்த்தேன் இந்த பக்கம் இப்படி பார்த்தேன் வளரும் நாடு பட்டியலே என் நாட்டு இல்ல அவர் புதிய இந்தியாவை பிரசவிக்கிற தருணம் வந்து விட்டது ஏன் பத்து வருஷம் அப்படி நம்ம தாய் பத்து மாதம் சுமந்த மாதிரி புதிய இந்தியா பத்து வருஷம் வயித்துல சுமந்து இருந்துக்க அப்படி மோடி இப்போ தான் இனிமேல் டெலிவரி ஆக போகுது டெலிவரி ஆக போகுது பாரு பாராளுமன்ற கட்டடத்து வாசலில் தான் பிரசவம் புதிய இந்தியா அது பிறக்கும் போதே பிறக்கும் போதே கேளுடா அம்மா அப்பாலாம் அழாது ஜெய் ஸ்ரீராம் பாதமாக வீட்டிலும் வெளியிலும் உருது பேசும் பழக்கம் உள்ளவர் நீங்க சொல்லுங்க வாய் மொழியாவும் தாய் மொழியாவும் தமிழ் பேசுறவங்க பேசுற முஸ்லீமே நீங்க எப்படி தமிழரா ஆயிருப்பீங்க அப்ப ஏற்க முடியாது அவர தமிழரா ஏன் ஏற்கனும் ஒண்ணு அவர தமிழரா நான் ஏற்ற நான் பைத்தியக்காரனா இருக்கணும் அவர் இல்ல அவர் தன்னை பைய தமிழர் சொன்னா அவன் பைத்தியக்காரனா இருக்கணும் நம்ம வந்து தமிழ் பிராமணர்களை நான் ஏற்கறோம் அவ வீட்டுக்குள்ளையும் வெளியிலையும் வெளி நாட்டிலையும் போய் தமிழ் தான் பேசுறேன் அப்ப அவனை நானே கைவிட்டு நான் நான் அவனை நிராகரிச்சா அப்புறம் யாரு தான் ஆதரிப்பு காட்டுமணி தலைமணி போறேன்னு நாங்க பேசுறோம் அழகு குத்துறை என் அருமை பெருமக்களை ரெண்டு தாழைக்கு இடையில் இருக்கிற மெல்லிய சதை பகுதியிலேயே குத்துறீங்களே நீ உண்மையிலேயே நீ சிறந்த பக்திமானாக இருந்தால் அதே வக்தியினால நீ ஒரு அங்கிர மேல எடுத்து குத்து நான் பாத்துக்கிறேன் விழா குத்தி ஆடுவான் வேலை இங்க குத்துவான் எதற்காக பழக்குறான் தமிழனை பறக்குறான் விழா காலங்களில் பழக்கறான் டேய் வேலை குத்துனாய் இவளதான்டா வலிக்கு வாழை குத்துனா நாய் இவ்வளதான்டா வலிக்கு

ஒரு குளத்தை குடிச்சுக்கிட்டுதான் இந்த பொறிக்கு நாய் ஓடி போய் அந்த பிள்ளை கட்டி வச்சிருந்த எல்லாம் எடுத்துக்கிட்டு மரத்துலயே வந்தீங்க இந்த பிள்ளையை உடைய கலாண்டு போயிட்டான கிருஷ்ணனா கிருஷ்ணா குடுத்துரு குடுத்துருன்ட்டு மார்பகங்களை இப்படி மறைச்சிக்கிட்டு இப்படி பக்கவாட்டுலயே நடந்து போகுது அந்த பிள்ளை அவன் சொல்றான் பாருங்க எவ்வளவு கண்ணியை கடவுள் ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டாத்தான் கருவீங்க உண்மையிலேயே நல்ல மாணவர்கோஷம் உள்ள தாய்மார்களா இருந்தா நாளையில இருந்து நீங்க கிருஷ்ணனுக்கோ கண்ணன்கோ கோயிலுக்கு பூக்கு உண்மையிலேயே அவனெல்லாம் யூ பிசியில உள்ளக்கி போட்டு செருப்பு கிடைக்கணும் நாய் இவ்வளவு சேட்டை செஞ்சிருக்கான் அந்த பொறிக்கு நாய் இவன கடவுள் கும்பிடுன்ற நா கிருஷ்ணபரமாத்துவம் உடைய பேரனா அவது சொல்லலை ஆபத்து வர இடத்துல நான் வந்து அவதாரம் எடுப்பேன் அது மாதிரி இது ஒரு அவதாரம் இது ஒரு அவதாரம் அநீதி அக்கிரம இடத்துல வந்து நான் மாயோனுடைய வாரிசு நான் வந்து எங்கு உன் தாய்மொழி நிராகரிக்கப்படுகிறதோ அங்கு உன் குரல் வழி நெறிக்கப்படுகிறது வள்ளியின் மணாலே போற்றி சொல்றாங்களே என்னை பார்த்தா ஆயுர் ஆரோக்கியம் நான் கடிதம் கொடுத்தால் பிரான்ஸ் குடியுரிமை கொடுக்குதுங்க நான் கடிதம் கொடுத்தா டென்மார்க் பிரான்ஸ் குடியுரிமை கொடுக்குது எங்கிட்ட இருந்து இந்த சிறையில கைது பண்ணி வைக்கிறாங்க அப்புறம் வந்து குடியுரிமை வேணும் கை எழுதி போட்டு இந்த மாதிரி என்னோட நாங்கள் ஒரு அரசியல் மலேசியா கூப்பிட்டு போயிட்டாங்க அந்த பத்கேஸ் முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டேன் இவரை கூப்பிட்டு வந்து கோயிலுக்கு கூப்பிட்டு வரேன் எப்ப கூட்டு போகிறீங்க நீ எப்ப வேணாலும் வரேன் நீ இந்த கடவுள் சீட்டை மட்டும் வாங்கி விட்டு பாஸ்போர்ட் அவன் தரப்போறது இல்லை என்னை கூட்டி போறது அந்த மாதிரி இந்த மாதிரி மொல்ல மாதிரி சொன்னானா இந்த மாதிரி அந்த மாதிரி கேப் மாதிரி என்ன சொன்னால நல்லா என் மைன பண்ணி பண்ணிக்கொடுத்து சேர்க்கல எது கே எது கே என்னப்போ நல்லா என் மைனை பண்ணிக்கொடுத்துக்கு சேர்க்கல எது கே எது கே தம்பிக்கு நீங்க முதல் முதல்ல பரிந்துரைக்கிற ஒரு புத்தகம்னா இது படிப்பா எதை படிக்கிறோம் இல்லை இந்த புத்தகத்தை படிப்பா அவனுக்கு இப்போ வந்து பாடம் தான் பாடம் தான் முதல் பாடம் அதுக்கப்புறம் அவன் படிப்பான் அவனுக்கே தோணும் ஒரு காலம் வரும் இங்கிலீஷ் படிச்சோம்னா தனி தீவில் ஒண்டி விட்டு வந்துருவேன் என் பிள்ளைங்க இருக்கேன் என் மயங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில் படிக்கிறாங்க ஸ்டாலின் வேற ஸ்டாலின் தான் வராரு விடியல் வேற போறாரு அதுதான் மக்களோட முடிவு அது உண்மைதான் அதோட முடியுது முதலமைச்சருடைய செயல்பாடு ஒரு மாதத்தில் எப்படி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க இப்போ கடந்த பல்வேறு அறிவிப்புகள் அது சரியாக இருக்குது சரியாக இருக்குது எல்லா துறையிலையும் வேகமாக இயங்குகிறாங்க குறிப்பாக மருத்துவ அந்த மாசு நல்லா இயங்குகிறாங்க